مكة كلها حرم، إليها تقبل الأمم، ففي أرجاء.
ஆரோக்கியமே அருட்கொடை என்னும் தலைப்பில் முபல்லிகா இரண்டாம் ஆண்டு மாணவி APA Maimun Sharifa சகோதரி அவர்கள் உரையாற்ற வராங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதி வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். எம்பெருமானார் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னலாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபஹ தாபியின்கள், நாதாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், உலக முஸ்லிம்கள் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் சுபஹான் அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் ஒரு மனிதனாக ஒருவனை படைத்ததற்கு பிறகு அவனுக்கு கொடுக்கக்கூடிய நெஹமத்துக்களில் மிக உயர்ந்த நெஹமத்தாக ஈமான் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். ஒரு மனிதனுக்கு ஈமான் இல்லை என்று சொன்னால் அவன் மனிதனாக பிறந்ததில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கக்கூடிய நெஹமத்துக்களில் மிக உயர்ந்ததாக ஈமான் இருக்கிறது. சரி, ஈமானுக்கு அடுத்தபடியாக அல்லாஹ் நமக்கு எந்த நெஹமத்தை கொடுத்திருக்கிறான்? அன்பு சகோதரிகளே, இந்த உலகத்தில் ஈமானுக்கு அடுத்தபடியாக ஒரு மனிதன் எந்த செல்வத்தை மிக உயர்ந்த செல்வமாக கருத முடியும் என்று நாம் குர்ஆன் ஒளியின் மூலமும் ஹதீஸின் ஒளியின் மூலமும் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கக்கூடிய அந்த மாபெரும் நெஹமத் அது ஆஃபியத், ஆரோக்கியமான உடல்நிலை பெற்றதாகும். அன்பு சகோதரிகளே, கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், ஃபஇன் அலம் யுத்தப அதல் மினல் ஆஃபியத்துல் ஹைரன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் ஈமானுக்கு அடுத்தபடியாக ஆஃபியத்தை விட ஒரு சிறந்த நெஹமத்தை நாம் யாரும் பெற்றிருக்க முடியாது. அன்பு சகோதரிகளே, உனக்கு ஈமான் கொடுக்கப்பட்டுள்ளதா? உனக்கு ஈமான் கொடுக்கப்பட்டுள்ளதா? ஈமானுக்கு அடுத்தபடியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கக்கூடிய நெஹமத் அது ஆஃபியத், ஆரோக்கியமாக தான் இருக்க முடியும்.
ஏனென்றால் அல்லாஹ் ஆஃபியத்தையும் ஆரோக்கியத்தையும் உயர்ந்த செல்வமாக படைத்திருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை நமக்கு கொடுத்தும் இருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் ஆரோக்கியம் என்ற விஷயத்தில் நாம் எவ்வளவு அலட்சியமாகவும் கவனக்குறைவாகவும் இருக்கிறோம் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் அன்பு சகோதரிகளே. பொதுவாகவே உலகத்தின் நீதி கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே ஒரு மனிதனுடைய குணங்கள் எவ்வாறு இருக்கும், ஒரு மனிதனுடைய நடைமுறைகள் எவ்வாறு இருக்கும், ஒரு மனிதனுடைய பண்புகள் எவ்வாறு இருக்கும் என்று துல்லியமாக கூறியிருக்கின்ற எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையும் கூறியிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் மனிதன் பொடுகுபோக்காக நினைக்கக்கூடிய இரண்டு மாபெரும் நெஹமத், ஒன்று ஆரோக்கியம், மற்றொன்று ஆஃபியத். நிஜமும் அதுதானே அன்பு சகோதரிகளே, நிஜமும் அதுதானே. நாம் ஆஃபியத்தை பற்றி யோசிக்கின்றோமா அல்லது ஆரோக்கியத்தை பற்றி யோசிக்கின்றோமா, இல்லை ஓய்வுக்குரிய நேரத்தை பற்றி தான் நாம் சிந்தித்து பார்க்கின்றோமா? நம் உடல் ரீதியாக உபாதைகளும் பிரச்சனைகளும் ஏற்படும் பொழுது மட்டுமே நாம் ஆஃபியத்தை பற்றி யோசிக்கின்றோம் அன்பு சகோதரிகளே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில காலகட்டத்தில் ஓய்வை கட்டாயமாக்கியிருக்கிறான். உதாரணமாக கொரோனா காலகட்டத்தில் உலக மக்கள் அனைவருக்கும் கட்டாயமாக நிர்பந்தமாக ஓய்வு கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த இடத்தில் ஈமான் கூடுச்சா? அல்லாஹுவை பற்றிய சிந்தனை தான் அதிகமானதா? யாரிடமாவது 2 ரகாயத் நஃபில் தொழுதீர்களா என்றால் நேரம் இல்லை. அல்லாஹுவை நினைவு கூற திக்ரு செய்தீர்களா என்றால் நேரம் இல்லை. நம்மை படைத்த ரப்பை வணங்குவதற்கு நேரம் இல்லை, நேரமில்லை என்று சொல்லி பழகிய மனிதன் அந்த நேரம் கிடைக்கும் பொழுதும் அதை பயன்படுத்தி கொள்ளவில்லை என்று சொன்னால் அந்த ஓய்வுக்குரிய நேரத்தையும் அதனுடைய மதிப்பையும் நாம் புரிந்து வைத்துக் கொள்ளவில்லை அன்பு சகோதரிகளே. ஹஜ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லம்னி ஷைஅன் அஸ்அலுல்லாஹ தஆலா, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு அழகிய துவாவை கற்றுத்தாருங்கள். அந்த துவாவை நான் அல்லாஹ் இடத்தில் கேட்கும் பொழுது மிக உயர்ந்ததாக இருக்க வேண்டும், அதைவிட வேறு எந்த துவாவும் உயர்ந்ததாக இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு துவாவை கற்றுத்தாருங்கள் யா ரசூலல்லாஹ் என்று கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்களா, ஸலில்லாஹு அலல் ஆஃபியா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஆஃபியா, அல்லாஹ் இடத்தில் ஆஃபியத்தை கேளுங்கள்.
என்று சொல்வார்களாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சில நாட்கள் செல்கின்றது. மீண்டும் ஹஜ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் இடத்திலே ஸல்லல்லாஹு அல்லாஹ் இடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ் அல்லமனி ஷைஉன் அஸ்அலுல்லாஹு தஆலா, எனக்கு ஒரு அழகிய துவாவை கற்றுத்தாருங்கள் என்று மீண்டும் கூறும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்களா, யம்ம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தையே, உங்களுக்கு புரியவில்லையா? அல்லாஹ்விடத்தில் ஆஃபியத்தை கேளுங்கள், இம்மைக்கும் மறுமைக்கும் ஆஃபியத்தை கேளுங்கள் என்று சொல்வார்களாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பு சகோதரர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம். ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மெம்பரில் ஏறுகிறார்கள். அல்லாஹ்விடத்தில் ஆஃபியத்தை கேட்டு அழுகிறார்கள், அழுகிறார்கள், கண்ணீர் சிந்த அழுகி துஆ கேட்கிறார்கள். இதை பார்த்த மக்கள் எல்லாம் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஏன் இவ்வளவு அழுக வேண்டும், ஏன் இவ்வளவு அழுக வேண்டும், இதை அழுகாமையே கூறலாமே என்று சொல்லும் பொழுது ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவார்களாம், பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பரில் நேரி எங்களுக்கு உரை நடத்தும் பொழுது அல்லாஹ் இடத்தில் ஆஃபியத்தை கேட்டு அழுவார்கள், அழுதார்கள், கண்ணீர் சிந்த அழுது கொண்டே அல்லாஹ் இடத்தில் இம்மைக்கும் அருமைக்கும் ஆஃபியத்தை கேட்டார்கள். அண்ணலாரின் சுன்னத்தை பின்பற்ற வேண்டும் என்ற காரணத்தினாலே நானும் அழுது கொண்டே கூறினேன் சொல்வார்களாம் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அவர் மானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அழுகைக்கு என்ன காரணம், ஏன் அழுதார்கள்? ஆஃபியத்துடைய மதிப்பையும் அதோடைய கணத்தையும் அவர்கள் புரிந்து வைத்திருந்தார்கள். அன்பு சகோதரிகளே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சஹாபிக்கு எதை கற்றுக் கொடுத்தாலும் முதலில் அல்லாஹ்விடத்தில் ஆஃபியத்தை கேளுங்கள், ஆரோக்கியத்தை கேளுங்கள் என்று தான் வலியுறுத்துவார்களாம். அல்ஹம்துலில்லாஹ். ஹஜரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஒரு சஹாபியும் அமர்ந்து இருக்கிறார்கள். அப்போது அவர்களை கடந்து ஒரு மனிதர் செல்கிறார்கள். அப்போது சஹாபி சொல்வார்களாம், நம்மை கடந்து செல்லக்கூடிய இந்த மனிதருக்கு அல்லாஹ் நிஹ்மத் செய்தானா, அருள் பொழிந்தானா, ரஹ்மத் செய்தானா என்று தெரியவில்லை. அவருக்கு கண் தெரியாது, காது கேட்காது, உடம்பில் ஊனம் என்று சொல்லும்போது ஹஜரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுவார்களாம், அவர் அந்த மனிதர் நன்றாக சிறுநீர் கழிக்கிறார்களா, மலம் கழிக்கிறார்களா என்று கேட்கும் பொழுது அதுவெல்லாம் அவர்களுக்கு நன்றாக தான் போகிறது என்று சொல்லும் பொழுது ஹஜரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர் கூறுவார்களாம், இதை விட வேறு என்ன நெஹ்மத்தை அவர் அடைந்திருக்க முடியும் என்று. அன்பு சகோதரிகளே, நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு எவ்வளவு ஆஃபியத்தையும் ஆரோக்கியத்தையும் அள்ளி கொடுத்திருக்கிறான் என்று நாம் சிந்தித்து அல்லாஹ்விற்கு நாம் நன்றி செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அன்பு சகோதரிகளே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே வருகிறது, ஒரு மனிதரை சந்திப்பார்களாம். அந்த மனிதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்திலே, யா ரசூலல்லாஹ், காய்ச்சல் என்றால் என்ன என்று கேட்பார்களாம். அதற்கு அந்த மனிதர் காய்ச்சல் என்றால் என்னவென்று கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்களாம், ஒரு மனிதனின் சதை துண்டுக்கும் அவனுடைய எலும்புக்கும் இடையில் ஏற்படக்கூடிய ஒரு விதமான சூடுதான் காய்ச்சல் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்களாம். அதை கேட்ட அந்த மனிதர் அப்படியா என்று ஆச்சரியம் படும் பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்களா, ஏன் உங்களுக்கு காய்ச்சல் வந்ததில்லையா? அந்த சிரமங்களை நீங்கள் அனுபவித்ததில்லையா என்று கேட்கும் பொழுது, இல்லை யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு நாள் கூட காய்ச்சல் வந்தது கிடையாது. என் வாழ்நாளில் உடல் ரீதியாக எந்த பிரச்சனைகளும் உபாதைகளும் ஏற்பட்டது கிடையாது என்று சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்வார்களாம், நரக வாசியை பார்க்கணும் என்றால் இவரை பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்று விடுவார்களாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் எதற்கு இப்போது இந்த ஹதீஸை சொல்கிறோம் என்ற அன்பு சகோதரிகளே, ஒரு மனிதனுக்கு இம்மையிலும் மட்டும் ஆஃபியத்தும் ஆரோக்கியமும் கிடைத்தால் பற்றாது, மறுமையிலும் ஆஃபியத்தும் ஆரோக்கியம் கட்டாயமாக கிடைக்க நாம் அல்லாஹ் இடத்தில் துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். அன்பு சகோதரிகளே, உதாரணமாக ஃபிரௌனுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். அல்லாஹ் சுபஹான் அல்லாஹ் தஆலா ஃபிரௌனுக்கு ஆரோக்கியத்தையும் ஆஃபியத்தையும் அள்ளி கொடுத்திருந்தான். அவனுக்கு ஒரு நாள் கூட தலைவலி என்று வந்தது கிடையாதாம். ஆனால் மறுமையின் அவனுடைய வாழ்க்கை ஆஃபியத்து இல்லாமல் போனது, ஆரோக்கியம் இல்லாமல் போனது. இப்படி இருப்பதும் கை சேதமே. அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதார்கள், அழுதார்கள், அல்லாஹ்விடத்தில் கண்ணீர் சிந்து அழுதி ஆஃபியத்தை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அன்பு சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு அல்லாஹ் தஆலா நமக்கு ஆஃபியத்தை அள்ளி கொட்டி கொடுத்திருக்கின்றான். நாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். லுஹாவுடைய 2 நஃபிலான தொழுகையும் தொழுது நாம் சதகத்து ஜாரியாவுடைய நன்மையும் நாம் அடைந்து கொள்ள வேண்டும். அன்பு சகோதரிகளே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஆஃபியத்திற்கான இந்த துவாவை நம் வாழ்நாளில் மனனம் செய்து அது கற்று அமல் செய்ய வேண்டும். அன்பு சகோதரிகளே, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியாத், அல்லாஹ்விடத்தில் இம்மையிலும் மறுமைக்கும் ஆஃபியத்தை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். மற்றொரு துவா, அல்லாஹும்ம மஅஃபினி ஃபீ பதனி, யா அல்லாஹ் என் உடலிலே நீ ஆரோக்கியத்தை அளிப்பாயாக.
அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி ஷம்இ, யா அல்லாஹ் என்னுடைய செவியிலே நீ ஆரோக்கியத்தை அளிப்பாயாக. அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பஷரி லா இலாஹ இல்லா அன்த, யா அல்லாஹ் என்னுடைய பார்வையிலே நீ ஆரோக்கியத்தை அளிப்பாயாக. வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை நாயனே என்று நாம் அல்லாஹ் இடத்தில் இந்த துவாவை கற்று அமல் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அன்பு சகோதரிகளே, நம்மோடு வாழ்ந்து மறைந்த நம் அன்பு குடும்பத்தினர், இப்பள்ளியில் நின்று நான் பேசிக்கொண்டிருக்கும் புனிதமிக்க ரஹ்மத்துக்குரிய மேலப்பள்ளி வாசலில் முன்னாள் செயலராக இருந்த என் அன்பு தகப்பனார் ஹாஜி ஏபிஎம் அன்வர்தீன் அவர்களும், நம் குடும்பத்தில் மூதாதையர்களும், நம்மோடு வாழ்ந்து மறைந்த நம் அன்பு மூதாதையர்கள், நமக்கு சிறு வயதில் கற்றுக் கொடுத்த உஸ்தாதுமார்கள், ஹசரத்மார்கள், இன்னும் சொர்க்க பூங்காவனத்தில் சுவைத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து உலக முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் சுபஹான் அல்லாஹ் தாலா ஆஃபியத்தையும் ஆரோக்கியத்தையும் அள்ளி கொடுப்பானாக. உயர்ந்த சுவனத்தை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என சுவனத்தை வாஜிபாக்கி கொடுப்பானாக என்று நாம் துவா செய்தவளாக எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் நாம் வாழுகின்ற காலம் எல்லாம் ஆஃபியத்துடனும் ஆரோக்கியத்துடன் வாழக்கூடிய நன்மக்களாகவும் நாம் மரணிக்கும் பொழுது லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலில்லா என்ற திருக்கலிமாவை மொழிந்து மரணிக்கக்கூடிய அந்த நல்ல நசீபை அல்லாஹ் எங்களுக்கும் உங்களுக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் தந்தருளாக துவா செய்தவளாக என்னோட உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கிராத் ஓத வருகிறார் எம் அஃப்ரா முபல்லிஹா, இரண்டாம் ஆண்டு மாணவி.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان أقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان؟ خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان؟ مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان؟ يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان؟ صدق الله العليم. السلام عليكم ورحمة الله وبركاته.
أرجائها الحسنات والبركات والنعم مكة.